யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை இன்று நினைவாக்கி கொண்டிருப்பது முகநூல் மற்றும் சமூக வலைதளங்கள். அதன் மூலமாக நிறைய நண்பர்கள் கிடைக்கின்றார்கள். மங்களூரிலிருந்து தம்பி சங்கரசுப்பு அழைத்திருந்தார். அங்கே 2 நாட்களாக சென்று அங்கே 10 கிலோமீட்டர் மாரத்தான் ஓடிவிட்டு அடுத்து ஓசூரில் முகநூல் வழியாக அறிமுகமான சரவணன் அவர்களை பார்ப்பதற்காக வந்து நேற்று இரவு அவர் வீட்டில் தங்கினேன். அவர் வீட்டுக்கு அடுத்த தெருவில் ஒரு சர்ச், ஒரு மசூதி, கோவில் இரண்டும் ஒரே தெருவில் இருக்கின்றது. ஆனால் வட இந்தியாவில் இப்படி இருக்க முடியாது. அங்கே இப்படி இருந்தால் வெட்டு குத்து கொலைகள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. 3000 முஸ்லிம்களை கொன்று ராமர் கோயில் கட்டினார்கள். அதே போல அடுத்து பல கோயில்கள் எல்லாம் பிரச்சனையாக இருக்கின்றன. இந்த கடவுள்கள் மதங்களால் மனிதன் உலகத்தில் எந்த காலத்திலும் நிம்மதியாக இருக்க முடியாது. இவர்களெல்லாம் இந்த மனிதனால் முன்னோர்கள் ஆக்கப்பட்ட அந்த கடவுளை எல்லாம் ஒழித்து கைவிட்டால்தான் நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க முடியும் என்பதைத்தான் பகுத்தறிவு கொள்கை, தந்தை பெரியாரின் கொள்கை வலியுறுத்துகின்றது. உலகம் முழுசும் கடவுள்களை கைவிட்டு நாம் எல்லோரும் நண்பர்களாக மனிதர்களாக ஒன்றாக இணைந்து வாழ்வோம்.